ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் தொடர்ந்து திருப்போரூரில் போயிட்டு அஞ்சு வாரமாக விளக்கு போட்டுட்ருக்கேன். நான் நான் நினச்சி பார்க்கலாங்க, அஞ்சு வாரம் ஆறு வாரம் தொடர்ந்து நான் விளக்கு போய் அங்கே போடுவேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் வீட்டில் வந்து வார வாரம் போடுவேன், வார கணக்கெலாம் கிடையாது. நான் அது ரெகுலராக செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுட்டு தான் இருக்கேன். அதாவது வெற்றிலை தீபம் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னன்னே தெரியல, முருகர் அருளா என்னன்னு தெரியல, தொடர்ந்து அஞ்சு வாரமாக என்னை மீறி நானாகவே திருப்போரூர் கோவிலுக்கு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸோடு தான் போகிறேன். அங்கே போய் நாலு வாரம் தொடர்ந்து போட்டுட்டோம். இந்த வாரம் ஏகப்பட்ட தடங்கல்கள் வந் வந்துச்சு. ஆனால் நாங்கள் மிஸ் பண்ணலை. நாங்கள் இந்த வாரமும் போயிட்டு போட்டு வந்தாச்சு. இன்னும் அடுத்த ஒரு வாரம் போட்டுட்டோன்னா வெற்றிகரமாக ஆறு வாரம் திருப்போரூர் டெம்பிள், அதாவது கந்தசுவாமி கோவிலில் போயிட்டு ஒரு ஒரு சந்தோஷத்தோட ஒரு விளக்கு போட்டோன்ற திருப்தியோடு இருப்பேன் நான் கண்டிப்பாக. அடுத்த வாரமும் கண் கண்டிப்பாக எந்த தடங்களும் இல்லாமல் நான் போய் போடணும். அங்கே பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் விற்கிறாங்க, நான் இல்லைலாம் சொல்லலை, நூறுரூபாங்க. ஆனால் இங்கேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, அந்த ஆறு அகல், நம்மளுக்கு தேவையான பூக்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் எடுத்து போனீங்கன்னா மிஞ்சி போனால் நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபாலே முடிஞ்சு போயிடுது. நெய் டப்பா எப்படியும் அந்த பத்து ரூபா நெய் டப்பா ரெண்டு வாங்கினீங்கனாலே போதும். இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஐம்பது ரூபாலே முடிஞ்சு போயிடும். நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போய் ஏற்றிட்டு வரலாம். திருப்தியாக நீங்கள் ஊற்றி ஏற்றிட்டு வரலாம். மீதி நெய் இருந்தால் நீங்கள் அடுத்த வாட்டி ஏற்றுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அப்படி தாங்க எடுத்துகிட்டு போயிட்டோம். திரியும் பஞ்சு திரியன்னா வீட்டிலேயே இருக்கோம் இல்லைங்களா, நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்படி தான் ஏற்றணும். அங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூபா நிறைய பேர் வாங்கி ஏற்றுறாங்க. நான் ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் வாங்கி ஏற்றினேன். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே வா எடுத்துகிட்டு போய் ஏற்றிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக ஏற்றிட்டு வந்துடுறோம். எப்படி ஏற்றினாலும் விளக்கு விளக்கு தானேங்க. நம்ம மனசார திருப்தியாக ஏற்ற போகிறோம், அவ்வளோதானே. இங்கேயே நம்ம எல்லாம் வாங்கிட்டு போயிட்டா திருப்திகரமாக நம்ம போய் ஏற்றிட்டு வந்தோன்ற திருப்தி இருக்கும் எனக்கு. வெற்றிகரமாக இந்த அஞ்சாவது வாரம் ஏகப்பட்ட பிர தடங்கல்கள் வந்தது. ப்ராப்ளம்ஸ்லாம் இதுவரை தடங்கல்கள், கோவிலுக்கு கிளம்புறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்றைக்கி கிருத்திகை வேறு, கோவிலில் செம்ம ஜனம். ஆனால் இந்த ஜனத்துலேயும் நாங்கள் சூப்பரான ராஜ அலங்காரத்தோட கந்தசுவாமி முருகரை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப ஹாப்பி, செம்ம ஹாப்பி எங்களுக்கு. இவ்வளோ ஜனத்தில் சாமி பார்க்க முடியுமான்னு நாங்கள் தயங்கணும். ஆனால் நிஜமாக பார்க்குறேன், நிறைய பேர் நூறுரூபா டோக்கனெல்லாம் போய் பார்த்தாங்க. ஆனால் எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். ஆனால் போன நேரமாக என்னன்னு தெரியல, கோவில் நல்லாவே காலியாக இருந்தது. சாமியை பார்த்துட்டு சூப்பராக அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். ரொம்ப வணக்கம்.